ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஸ்ரீ மஹாபாரதம் அத்தியாயம் அறுபத்து இரண்டு. கீதையின் தோற்றம். யுத்தம் துவங்குவதற்கு முன் இரு பட்சத்து வீரர்களும் கூடி அந்த காலத்து பண்பாட்டிற்கு பொருந்திய பிரதிஜைகளை செய்தார்கள். யுத்த முறைகள் காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டே வருகின்றன. அந்த காலத்து யுத்த முறைகளை நினைவில் வைத்து கொண்டு படித்தால்தான் பாரதம் விளங்கும். இல்லாவிட்டால் சிற்சில இடங்களில் நிகழ்ச்சிகள் அசம்பாவிதமாக தோன்றும். பாரத யுத்த விதிகள். ஒவ்வொரு நாளும் போர் முடிந்த பிறகு இரு தரப்பினரும் பிரீத்தியுடன் கலக்க வேண்டும். யுத்தத்தில் யாவரும் தத்தம் சமானஸ்தர்களையே தாக்க வேண்டும். அதர்ம முறையில் யார் போரிலும் யுத்தம் நடத்தக்கூடாது. சேனையின் மத்தியிலிருந்து விலகிப் போகிறவர்களை ஒருபொழுதும் கொல்லக்கூடாது. தேர் ஏறினவன் தேர் ஏறினவனையும் யானை வீரன் யானை வீரனையும் குதிரை ஏறி இருப்பவன் குதிரை ஏறி இருப்பவனையும் காலாள் காலாளோடும் காலாளோடும் எதிர்த்து சண்டை செய்ய வேண்டும். எதிரியை நம்பி போரை நிறுத்தினவன் மீதும் பயந்து வணங்கினவன் மீதும் ஆயுதம் பிரயோகிக்கக்கூடாது. வேறு ஒருவனோடு போர் செய்து கொண்டிருக்கும் ஒருவனை போரில் கலந்து கொள்ளாமல் மற்றொருவன் ஆயுத பிரயோகம் செய்து கொல்லக்கூடாது. ஆயுதம் இழந்தவனையாவது கவனம் செலுத்தாமல் புறம் காட்டி ஓடுபவனையாவது கவசம் இழந்தவனையாவது கொல்லுதல் கூடாது. ஆயுதங்களை எடுத்து கொடுக்கும் பணியாட்கள், பேரிகை அடிப்பவர்கள், சங்கம் ஊதுகிறவர்கள் இவர்கள் மேல் ஆயுதங்கள் பிரயோகம் செய்யலாகாது. இவ்வாறான யுத்த முறையை கௌரவ பாண்டவர்கள் இருவரும் பிரதிஜை செய்து கொண்டார்கள். காலப்போக்கில் நியாய அந்நியாய கோட்பாடுகள் மாறுதல் அடையும். இக்காலத்தில் போர் என்றால் போரில் உபயோகிக்கப்படும் எல்லா சாதனங்களும் குதிரைகள் முதலிய ஊமை பிராணிகளும் சிகிச்சைக்கு சிகிச்சைக்கு வேண்டிய மருந்தும் கூட அளிக்கப்படலாம். எவ்வித வரம்பும் கிடையாது. முற்காலத்தில் இவ்வாறல்ல.
அக்காலத்தில் பின்பற்றி வந்த நியமங்களும் அக்காலத்திலேயே சில சமயங்களில் பல காரணங்களினால் புறக்கணிக்கப்பட்டதாக பாரத கதையில் காணப்படுகிறது. விசேஷ சந்தர்ப்பங்களும் காரணங்களும் கூடி அவற்றால் நியதிகள் சில சமயம் புறக்கணிக்கப்பட்டு வர வர நியதியே அழிந்து போய் புது நியதி உண்டாகும். பாரத யுத்தத்தில் வரம்பு கடந்த செயல்களும் சிற்சில சமயங்களில் நடைபெற்றன. ஆன போதிலும் பொதுவாக மேற்கூறிய நியதிகளை எல்லாரும் ஒப்புக்கொண்டு அவற்றின்படியே நடந்தார்கள். விதிகள் புறக்கணிக்கப்பட்ட போது எல்லோரும் நிந்தித்தார்கள். புறக்கணிக்கப்பட்டவர்கள் வெட்கமடைந்தார்கள். வீரர்களே, இதோ உங்களுக்கு எதிரில் ஸ்வர்க்கவாயில் திறந்து நிற்கிறது. இந்திரனுடனும் பிரம்மனுடனும் சேர்ந்து வாழும் பாக்கியம் உங்களுக்கு கிட்டியிருக்கிறது. உங்கள் பெற்றோரும் மூதாதையரும் அவர்களை பெற்ற முன்னோர்களும் சென்ற வழியில் நீங்களும் செல்லுங்கள். வெற்றி அல்லது ஸ்வர்க்கம் உங்கள் முன் நிற்கிறது. இதுவே உங்களுடைய குலங்களின் சனாதன தர்மம். மனக்கவலையின்றி மகிழ்ச்சியுடன் போர் புரிந்து புகழும் மேன்மையும் அடையுங்கள். வீட்டில் வியாதியினால் மரணம் அடைதல் க்ஷத்திரியனுக்கு தகாது. ஆயுதத்துக்கு இரையாவதே க்ஷத்திரியனுடைய தர்மம். இவ்வாறு சேனாதிபதி பீஷ்மரால் தூண்டப்பட்ட அரசர்கள் பேரிகை முழக்கம் செய்து கொண்டு கௌரவர்களுக்கு வெற்றியும் புகழும் உண்டாக்கித் தருவோம் என்று யுத்தம் துவங்கினார்கள். பீஷ்மருடைய கொடியில் பனைமரமும் ஐந்து நட்சத்திரங்களும் பிரகாசித்தன. சிம்மத்தின் வால் எழுதிய அஸ்வத்தாமன் கொடி காற்றில் ஆடிற்று. துரோணருடைய பொன்னிற துவஜத்தில் கமண்டலமும் வில்லும் பிரகாசித்தன. துரியோதனனுடைய புகழ்பெற்ற கொடியில் பாம்பு படம் ஆடிற்று. கிருபருடைய கொடியில் காளை மாடும், ஜெயத்ரதனுடைய கொடியில் பன்றியும், இவ்வாறு இன்னும் பல வீரர்கள் தேரில் பலவித கொடிகள் பறந்தன. அணிவகுக்கப்பட்ட கௌரவ சேனையை பார்த்து யுதிஷ்டிரன் அர்ஜுனனுக்கு கட்டளையிட்டான்.
பகைவர்களுடைய படை மிக பெரிதாக காணப்படுகிறது. குறைவாக இருக்கிற நம்முடைய படையை விஸ்தாரப்படுத்தாமல் குவித்து போர் புரிய வேண்டும். அகலமாக விரிந்தால் நம்முடைய சேனைக்கு பலக்குறைவு ஏற்படும். ஊசிமுக வியூகமாக நம்முடைய படையை அணிவகுப்பாயாக என்று தனஞ்சயனுக்கு உத்தரவிட்டான். இவ்வாறு இரு பக்கத்திலும் சேனைகள் அணிவகுக்கப்பட்டு நின்றதும் அர்ஜுனனுக்கு உண்டான மனக்கலக்கமும் அதை தீர்க்க கிருஷ்ணன் உபதேசித்த கர்மயோகமும் உலக பிரசித்தம். அப்போது கண்ணனுடைய வாக்கில் தோன்றிய பகவத்கீதை என்கிற உபதேச மொழிகள் உலகத்தில் எந்த தொழிலில் ஈடுபட்டு எந்த நிலையில் இருப்பவர்களுக்கும் எந்த குண விசேஷங்களுடன் பிறந்தவர்களுக்கும் உய்யும் வழிகாட்டி உதவும்படியான சாஸ்திரமாக பெரியோர்களால் கருதப்பட்டு வருகிறது. பகவத்கீதை பாரதத்தில் ஒரு பாகம். எந்தெந்த சமயத்தில் எந்தெந்த கடமை விதிப்படி செய்யப்படுகிறதோ விதிப்படி ஏற்படுகிறதோ அதை சரிவரச் செய்ய வேண்டும். செய்து முடித்துவிட்டு அதன் பயனை ஆண்டவனுக்கு சமர்ப்பித்து விட வேண்டும். இதுவே கண்ணன் உபதேசித்தது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.